அஸ்ஸலாமு அலைக்கும். ஆசுரா நோன்பை முஹர்ரம் பிறை 9, 10இல் தான் நோற்க வேண்டுமா அல்லது பிறை 10, 11வது நாளிலும் நோன்பு நோற்கலாமா? ஆசுரா நோன்பு எப்போது நோற்க வேண்டும் என்பது பற்றி நம்மில் சிலர் பரவலாக முஹர்ரம் பிறை 9, 10 அல்லது 10, 11வது நாளிலும் நோன்பு நோற்கலாம் என்று கூறுகின்றனர். அதற்கு பின்வரும் ஹதீஸை ஆதாரமாக காட்டுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆசுரா நோன்பு வையுங்கள், அதில் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாற்றம் செய்யுங்கள். அதற்கு முந்திய நாளோ அல்லது அதற்கு பிந்திய நாளோ நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள் என்று அகமதில் வரக்கூடிய 2047வது ஹதீஸை ஆதாரமாக காட்டுவார்கள். இது தொடர்பான அனைத்து அறிவிப்புகளிலும் இப்னு அபி லைலா என்பவர் இடம்பெறுகிறார். இவர் மனன சக்தியில் மிக மோசமானவர் ஆவார். மேலும் இவரை அறிஞர்கள் பலவீனமானவர் என்றும் கூறியுள்ளனர். எனவே இந்த ஹதீஸ் பலவீனமானதாகும். முஹர்ரம் 9, 10 ஆகிய 2 நாட்களில் நோன்பு நோற்க வேண்டும் என்று வரக்கூடிய செய்திகள்தான் ஆதாரபூர்வமானவை ஆகும். எனவே முஹர்ரம் 10, 11வது நாள் நோன்பு நோற்கக்கூடாது, அது நபி வழிக்கு மாற்றமானதாகும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசுரா நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோற்குமாறு மக்களுக்கும் கட்டளையிட்டார்கள். அப்போது மக்கள் அல்லாஹ்வின் தூதரே, இது யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் அடுத்த ஆண்டில் நாம் முஹர்ரம் 9வது நாளில் சேர்த்து நோன்பு நோற்போம் என்று கூறினார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள். இது முஸ்லீமில் 2088வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அடுத்த ஆண்டு வரை நான் உயிரோடு இருந்தால் 9வது நாளில் சேர்த்து நோன்பு நோற்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லீமில் 2089வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9வது நாள் நோன்பு நோற்காமல் இறந்து விட்டாலும் அவர்கள் நம்மை நோக்கி 9வது நாளும் சேர்த்து 9, 10 நோன்பு நோற்குமாறு கூறியிருப்பதால் நாம் முஹர்ரம் பிறை 9, 10 ஆகிய 2 நாட்களும் ஆசுரா நோன்பு நோற்க வேண்டும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும்.